மெஜாரிட்டி ஆஃப் the percentage டைமில் பார்த்தீங்கன்னா, நம்ம கடனில் சிக்கிறதுக்கு இந்த emergency fund சேவிங் இல்லாதது ஒரு காரணமாக இருக்கும். இதை அவசர கால நிதின்னு நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த எமர்ஜென்சி ஃபண்டோட முக்கியத்துவம் என்ன தெரியுமாங்க? 3லேருந்து 6 மாதம் வச்சுக்கிறது தான் நம்ம எக்ஸ்பர்ட்ஸு சொல்கிறாங்க. இப்போ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து, ஒரு அன்எக்ஸ்பெக்டட் எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் சூழ்நிலை நடக்கும் பார்த்தீங்களா? வேலை போகிறதா இருக்கலாம், இல்லை வந்து ஏதோ ஒரு நேச்சுரல் கலாமிட்டிஸ் விஷயங்களா இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒன்று நடக்கும் பொழுதுங்கள, அந்த டைமில் வந்து நம்மகிட்ட கையில் பணம் சேவிங்ஸில் இல்லை அப்படின்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக அங்கே நீங்கள் எங்கே ஷிஃப்ட் ஆகி போவீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், பேட் debt ல போய் மாட்ட ஆரம்பிப்பீங்க, சரிங்களா? High interest கிரெடிட் கார்டுலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. கிரெடிட் அந்த பேங்க்லேருந்து அந்த லோன், இந்த லோன், ஆப்லேருந்து எடுக்கிற இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மாட்டிக்குவீங்க. ஸோ இந்த எமர்ஜென்சி ஃபண்டுன்னு ஒன்று இல்லைன்னா உங்களை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியாமல் ஹை debt ல போய் மாட்டிக்கிற ஒரு சூழ்நிலை வரும். ரெண்டாவது கான்ஃபிடன்ஸ் நம்ம இழக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 3 to 6 months நம்ம கையில் பணம் இருந்துச்சுன்னா, ஒரு வேலை போனால் கூட கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகி அடுத்த வேலையை நம்ம தேடுறதோ, இல்லை அடுத்து நம்மளை டெவலப் பண்ணிக்கிறதோ இதுக்கான ஒரு நேரமாக கிடைக்கும். நீங்கள் உங்கள் ஃபேமிலியை வந்து பாதுகாக்கிற மாதிரி இருக்கும். சுச்சுவேஷனை கொஞ்சம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவோம். அண்ட் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்க முடியுங்க. இப்போது இது எங்கே வச்சுக்கணும் அப்படின்னா, தயவு செய்து எங்கேயுமே லாக் ஆகிற மாதிரி இடத்துல இந்த பணத்தை போடக்கூடாது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ரிஸ்க்கு ஏறும் இறங்கும் அந்த மாதிரி இடத்துல இதை போட்டுறக்கூடாது. இது தேவைன்னா ஈஸியாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும், சரிங்களா? இதை வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு 3லேருந்து 6 மாதம் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 30,000 நீங்கள் ஏர்ன் வீட்டில் வந்து ஏர்ன் பண்ணிவிட்டு உங்களுக்கு செலவாகுது 30,000 செலவு பண்ணுறீங்கன்னா, ஒரு 3 மாதம்னா எவ்வளோ ஆகுது? 90,000 ரூபாய். இல்லை ஒரு 6 மாதம்னும் போது அதுக்கேற்ற மாதிரி ஒரு 1,80,000 நீங்கள் இப்படி சேவிங்ஸில் வச்சுருந்தீங்கன்னா, இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் சுச்சுவேஷன்ஸில் இந்த பணம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். கட்டாயம் இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாங்க, ஸோ சுச்சுவேஷன்ஸை எல்லா டைமும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் என்ன நடந்தாலும் நம்ம மேனேஜ் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக்கணும்னா, இப்படி 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் நம்மளோட எமர்ஜென்சி ஃபண்டை நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா வந்து கட்டாயம் அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸில் நம்ம பேட் debt, ஹை debt ல போய் மாட்டிக்க மாட்டோம். High interest credit card debt இப்படி எங்கேயுமே போய் லாக் ஆகாமல் ஒரு கான்ஃபிடென்ஸாக ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக சுச்சுவேஷன் நம்ம ஹேண்டில் பண்ணுவோம். அண்ட் இன்னொரு பதிவில் நான் உங்களை பார்க்குற மக்களே, நன்றிகள். நம்ம இங்கே பேசுகிற எல்லா விஷயமும் ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தாங்க. முதலீடு அப்படின்னு வரும்போது பணம் சார்ந்த விஷயங்களில் உங்களோட தனிப்பட்ட முடிவுகளும் தனிப்பட்ட ஆராய்ச்சிகளும் அதிகமாக இருக்கணும். உங்களால் வந்து ரெஜிஸ்டர்டு அட்வைசஸ்ட்டை பே பண்ணி கூட நீங்கள் ஆலோசனை வாங்கணும்னா அப்படி நீங்கள் பண்ணலாம். ஸோ எதையுமே பிளைண்டாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அதனோட ரிஸ்க்கை தெரிஞ்சு செயல்படுங்க.